Tamil சினிமாவினுடைய இரண்டு துருவங்களுடைய சந்திப்பு இன்றைய தினம் நடைபெற்றிருக்கு. ரெண்டு பேரும் இவ்வளவு காலத்திற்கு பிறகும் அதே நட்போடு வந்து தொடர்றது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாகவும் இன்றைய இளம் தலைமுறை நடிகர்கள் எல்லாருக்கும் ஒரு இன்ஸ்பிரேஷனாகவும் அது அமைஞ்சிருக்கு. அதாவது கடந்த வருடம் நடந்த பார்லிமெண்ட் தேர்தலின் போது நடந்த பேச்சுவார்த்தையின்படி ராஜ்யசபா எம்பி சீட் ஒன்று திமுக சார்பில் கமல்ஹாசன் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. இதுக்காக அடுத்த வாரம் கமல்ஹாசன் அவர்கள் பதவியேற்க இருக்காங்க. இந்த ஒரு தருணத்தில் ஒரு வாரத்திற்கு முன்னாடி தன்னுடைய நண்பராகிய rajinikanth அவர்களுடைய சென்னை போயஸ் கார்டன் இல்லத்துக்கு நேரில் போய் rajinikanth அவர்கள்கிட்ட கமல்ஹாசன் அவர்கள் இந்த ஒரு மகிழ்ச்சியை பகிர்ந்திருக்காரு. ரொம்ப அற்புதமான ஒரு சந்திப்பாக இந்த ஒரு சந்திப்பு அப்படிங்கிறது இன்றைய தினம் அரங்கேறி இருக்கிறது. இந்த புகைப்படங்கள் தான் சமூக வலைதளங்களை இன்றைய நாள் முழுக்க முழுக்க ஆக்கிரமிச்சிருக்கு. இந்த சந்திப்புக்கு பிறகு என்ன சொல்லியிருக்காரு கமல்ஹாசன் அவர்கள் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் அப்படின்னா, புதிய பயணத்தை நண்பர் ரஜினிகாந்துடன் பகிர்ந்தேன், மகிழ்ந்தேன் அப்படின்னு இந்த பதிவில் கமல்ஹாசன் அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த பதிவை கமல்ஹாசன் அவர்களுடைய ரசிகர்களும் rajinikanth அவர்களுடைய ரசிகர்களும் மிக அதிகமாக ஷேர் செய்ய ஆரம்பித்தாங்க. அதுக்கு பிறகு உடனே rajinikanth அவர்கள் பதிவு போட்டாங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மாநிலங்களவை உறுப்பினராக பதவியேற்கவிருக்கும் என்னுடைய அருமை நண்பர் கமல்ஹாசன் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துகள் அப்படின்னு rajinikanth அவர்கள் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் வந்து பதிவிட்டிருக்காங்க. அந்த வகையில் ரொம்ப ரொம்ப நெகிழ்வான ஒரு தருணமாக அந்த தருணம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. ஏன்னா இப்போ அரசியலில் கமல்ஹாசன் அவர்கள் வந்து இப்போ ஒரு மாநிலங்களவை உறுப்பினராக பதவியேற்க போகிறாரு. இந்த புகைப்படத்தை பார்த்தீங்கன்னாலே தெரியும், கமல்ஹாசன் அவர்களுடைய தோள் மேலே அப்படி கெட்டியாக கையை வச்சுக்கிட்டு rajinikanth அவர்கள் அழுத்தியபடி அந்த ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுக்கறத பார்க்கும்போதே இவர்களுடைய நட்பு அப்படிங்கிறது எந்த அளவுக்கு வலிமையானது, ஆழமானது அப்படிங்கிறத நம்ம இதிலிருந்து புரிந்து கொள்ள முடிகிறது. நிச்சயமாக கமல்ஹாசன் அவர்கள் இன்றைக்குமே வந்து எதை செஞ்சாலும் முழு அர்ப்பணிப்போடு செய்யக்கூடியவர் தான். ஏன்னா சினிமா துறையிலையுமே அவருடைய கான்ட்ரிபியூஷன் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் அதிகம். அந்த வகையில் இந்த ஒரு பணியையும் இவர் செவ்வனே செய்வார் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அவருடைய பணி சிறக்க நம்மளும் எல்லாருடைய வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்குவோம். உங்களுடைய வாழ்த்துக்களையும் கீழே கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இந்த சந்திப்பு குறித்தும் கமல்ஹாசன் அவர்கள் rajinikanth அவர்கள் குறித்த அந்த ட்விட்டர் பக்கங்கள் இவங்க போட்டிருக்கிற அந்த பதிவுகள் குறித்தும் உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மேலும் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.